24ஆம் பாடல். கூர்வேல் விழி. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை மூன்றிலும் அதிக கேடு செய்வது பெண்ணாசை. ஐம்புலனுக்கும் இன்பம் தருபவள் பெண். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்டொடி கண்ணே உள என்பது திருக்குறள். பெண்ணாசை என்பது காலிடறி யானை விழும் பள்ளம். கூர்மையான வேல் போன்ற கண்களை உடைய பெண்கள் மேல் ஆசைப்பட்டு அவர்களுடைய தனங்களை சேர விரும்பக்கூடிய நான் உன்னுடைய திருவருளாகிய திருவடித் தாமரைகளை சேர விரும்புகிறேனே, அப்படி சேர உன் திருவருள் எண்ணுமோ? நீ நினைத்தால்தான் என்னுடைய பெண்ணாசை மாறும். நீ யார்? போரில் சூரபதுமனை வென்றவன், கிரௌஞ்சமலையை வேரோடு அழித்த நீண்ட வேற்படையை கையிலே தாங்கியவன், தேவேந்திரனையும் தேவர்களையும் காக்கும் தலைவன், மண்ணுலக மாந்தருக்கு அருள் செய்யும் பூபதி, மாயையில் வல்ல சூரனை அடக்கி சேவலும் மயிலுமாக்கி பெருவாழ்வு தந்த பெருமானாகிற நீ மாதர் மயக்கத்தில் சிக்கிக் கிடக்கும் என்னை நன்னறிப்படுத்தலாகாதா என்று கேட்கிறார் அருணகிரியார். கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ? மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதம நுற்ற மனம் உந்தனை நினைத்தமைய அருள்வாயே என்று திருப்புகழில் பாடுகிறார். மங்கையர் மேல் வைத்த ஆசையில் 100,000த்தில் ஒரு பங்கை இறைவன் மேல் வைத்தால் இறைவன் தேவலோகத்தையே தருவான் என்று கருவூர்த்தேவர் திருவிசைப்பாவில் பாடுகிறார். தத்தையங்கனையார் தங்கள் மேல் வைத்த தயாவை 100,000 கூறிட்டு அத்தில் அங்கொரு கூறு உன்கண் வைத்தவர்க்கு அமருலகளிக்கும் நின் பெருமை. பித்தனென்றொரு கால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்தருள் செய்யும் கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே என்பது கருவூர்த்தேவர் திருவிசைப்பா. அருணகிரியார் பெண்ணாசை கடலை கடந்தவர். என்றாலும் ஆசை கடலில் அகப்பட்ட நமக்காக முருகனிடம் வேண்டுகிறார். இப்பாடல் ஆசையை மாற்றி அருள் வழங்கும் அருட்பாடல்.
கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேனருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே.
25ஆம் பாடல். மெய்யே என. முருகன் பேரழகன். அழகுக்கு மறுபெயர் முருகன். முழுதும் வடிவழகிய பெருமான் முருகன். அவன் செம்மையானவன். செம்மை என்பது சிவப்பு நிறத்தையும் குறிக்கும், செம்மை பண்பையும் குறிக்கும். அவனுடைய கரங்கள் கொடுத்துச் சிவந்தவை. அவனுடைய வேற்படை பகையை அழித்துச் சிவந்தது. அவன் திருவடிகள் அடியார்கள் வருடச் சிவந்தன. அவன் செய்யன் சிவந்த ஆடையன். அவன் மேனி பவளத்தன்ன மேனி. அவன் சிவப்பின் செக்கர் நிறமாயிருக்கும் பெருமாள். இவ்வாறு செம்மையாயிருக்கும் பெருமானே, மயிலேறிய சேவகனே, கொடிய வினைகளுக்கு ஈடான இந்த வாழ்வை உண்மை வாழ்வென்று நம்பி நான் இந்த வாழ்வில் கழித்து மகிழ்ந்து ஐயோ அலைவது நீதியோ என்கிறார் அருணகிரியார். மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ, கையோ அயிலோ கடலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே, நீ செம்மையானவன், அந்த செம்மையை எனக்கும் தரக்கூடாதா என்கிறார். இறைநிலை செம்மை, செம்மையே ஆய சிவபதம் என்கிறார் மாணிக்கவாசகர். சிறப்பென்னும் செம்பொருள் என்பது திருக்குறள். இறைவனுடைய அருட்செம்மை இதனால் பெறப்படுகிறது. வினைகள் இருக்கும் வரை உலக வாழ்வு மெய்யாகத் தெரியும். இறை உணர்வு வந்தால் உலக வாழ்வின் உண்மை புரியும். வினை வாழ்வும் அலைச்சலும் போக்கக்கூடிய அற்புதமான திருப்பாடல் இந்த பாடல்.
மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியே அலைய தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே.
26வது பாடல். ஆதாரமிலேன் அருளைப் பெறவே. வேதங்களிலும் ஆகமங்களிலும் கூறப்பட்ட உண்மைகள் பல. இறைவன் வேத மொழியன், ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பவன். வேதாகமங்கள் கூறும் பதி பசு பாசம் பற்றிய உண்மைகளை பற்றிய ஞானத்தை விளையாட்டாக மிக எளிதில் அறிந்த முருகன் வேத ஆகம ஞான வினோதன், மனத்துக்கு எட்டாதவன், தேவலோகத்தின் நாயக மணியாய்த் திகழும் தலைவன். இவன் திருவடியைப் பெற வேண்டுமானால் அதற்கு அவன் திருவுள்ளம் பற்ற வேண்டும். அவன் நெஞ்சுள் நின்று நினைப்பிக்கும் நீதியானவன். வேண்டத்தக்கதை அறிந்தவன் என்றாலும் வேண்ட முழுதும் தருபவன். அவன் அருள் பெற அவனிடம் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார் அருணகிரிநாத பெருமான்.
முருகா, நான் உன்னைத் தவிர வேறு ஆதாரமில்லாதவன், பற்றுக்கோடு அற்றவன். நான் நினது திருவடி அனுபூதியை அடைய சிறிதளவாவது உன் திருவுள்ளத்தில் நீ நினைக்கவில்லையே, இது என்ன கொடுமை என்று வருந்துகிறார். இது இவர் மனத்தில் உள்ள அச்சத்தின் விளைவு. முருகன் திருவருட்குறைவு அல்ல. அவன் அடியவர் மனப்பக்குவத்துக்கு ஏற்றபடி அருள் செய்து கொண்டே இருக்கிறான். இருந்தாலும் அடியவர் மனம் விரைவில் அருள் பெற ஆசைப்படுகிறது. தாய் வெறுத்தாலும் அந்த பிள்ளை அம்மா என்று அவள் பெயரைத்தானே சொல்லும். அழுத பிள்ளைக்கே தாய் பால் கொடுப்பாள். நீ கொஞ்சம் கூட எனக்கு அருள நினைக்கவில்லையே என்று கேட்பதன் மூலம் அவன் திருவருளை விரைவில் பெறலாமல்லவா? அதனால்தான் திருவருளை உடனே பெற இந்த திருப்பாடல் மூலம் வேலவனுக்கு வேண்டுகோள் விடுக்கிறார் அருணகிரிநாத பெருமான்.
ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோதமனோ தீதாசுரலோக சிகாமணியே. வேதாகம ஞான வினோதமனோ தீதாசுரலோக சிகாமணியே. சிகாமணியே. ஏ ஏ ஏ ஏ.
27வது பாடல். மின்னே நிகர் வாழ்வை. நம் வாழ்க்கையை நாம் செய்த நல்வினை தீவினைகள் தான் தீர்மானிக்கின்றன. இன்ப துன்பங்கள் வினைகளுக்கு தக்கபடி விதிக்கப்படுகின்றன. இதுதான் விதி எனப்படுகிறது. நம் விதிக்கு நாம் தான் காரணம். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இந்த விதி நம்மை உலக வாழ்க்கையில் பற்றுக்கொள்ளச் செய்யலாம், அல்லது இறைவன் திருவடிகளை பற்றிக் கொண்டு உலகப் பற்றுக்களை விட்டுவிடவும் செய்யலாம். விதி வலியது. ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்கிறார் திருவள்ளுவர். ஊழை மாற்ற முயன்று ஒரு செயலை செய்தால் அதன் மூலமாகவே ஊழ் நுழைந்துவிடும். இறக்க வேண்டிய விதியுள்ள ஒருவரை காப்பாற்ற நினைத்து அறுவை சிகிச்சை செய்கிறோம். அந்த அறுவை சிகிச்சையினாலேயே அவர் இறந்து போய்விடுகிறார்.
ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பது சிலப்பதிகாரம். வசிஷ்டருடைய சீடன் மிகச் சிறந்தவன், அவன் சாகக்கூடாது என்று வசிஷ்டர் எண்ணினாராம். என்ன செய்யலாம்? சீடன் சாகக்கூடாது. நமக்கெல்லாம் சீட்டுக்கள் இருக்கின்றன, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சீட்டு இருக்கிறது. அந்த சீட்டை எடுத்து பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையை பற்றிய செய்திகள் எல்லாம் தெரியும். வசிஷ்டர் தேடினார், சீடனுடைய சீட்டு எங்கே இருக்கிறது? திருமாலிடத்திலே போனார். அவர் யமனை போய் பார் என்றார். வசிஷ்டர் யமனிடத்திலே வந்தார். யமதர்மராஜா சொன்னார், சீட்டுக்களா கோடிக்கணக்கில் இருக்கின்றன. எத்தனை கோடி மக்கள், ஈ, எறும்பு, மனிதன் எல்லாருக்கும் சீட்டு இருக்கிறது. குகைக்குள் போங்கள், நுழைந்து பாருங்கள், தேடுங்கள், முடிந்தால் கண்டுபிடியுங்கள். வசிஷ்டர் உள்ளே போனார், சீடனை அழைத்துக் கொண்டு. தேடினார், தேடினார், பலகாலம் தேடினார். கடைசியில் கண்டுபிடித்தார் சீடனுக்கு உரிய சீட்டு. எடுத்து பார்த்தார். இந்த சீட்டு இருந்தால் தானே சீடன் இறப்பான். இந்த சீட்டை கிழித்து போட்டுவிட்டால் சீடன் இறக்க மாட்டான். அந்த சீட்டை எடுத்து பார்த்தவர் இந்த முதல் பக்கத்தை புரட்டினார். இது சீடனுடைய சீட்டுத்தானா, வேறு யாருடைய சீட்டையாவது நாம் கிழிக்கப் போகிறோமா என்ற சந்தேகம் வந்தது. உடனே என்ன செய்தார்? அந்த பக்கத்தை எடுத்து புரட்டினார். புரட்டின உடனே சீடன் கீழே விழுந்து இறந்து போய்விட்டான். ஏன்? அந்த சீட்டிலே என்ன இருக்கிறது தெரியுமா? வசிஷ்டர் எப்பொழுது இந்த முதல் பக்கத்தை எடுத்து படிக்கிறாரோ அப்பொழுது இந்த சீடனுக்கு சாவு என்று இருக்கிறது. இவர் விதியை மாற்ற வேண்டும் என்று எண்ணினார். விதி இவரை ஏமாற்றிவிட்டது. அருணகிரியார் நினைத்து பார்க்கிறார், பொன் போன்ற முருகனை விட்டு மின்னல் போல் மறையும் உலக வாழ்க்கையை விரும்புகிறேனே, ஒருவேளை இது என் விதி பயனோ என்கிறார். உலக வாழ்க்கை மின்னல் போன்றது. நேற்றிருந்தார் இன்றில்லை, இன்றிருப்பார் நாளை இல்லை. சுடுகாட்டில் இன்று நான் நாளை நீ என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். ஊருஞ்சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேருஞ்சதமல்ல, பெண்டிர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்தில் யாரும் சதமல்ல, நின் தாழ் சதம் கச்சி ஏகம்பனே என்கிறார் பட்டினத்தடிகள். மின்னின் நிலையில மண்ணுயிர் யாக்கைகள் என்னும் இடத்து இறை உண்ணுமின் நீரே என்கிறார் நம்மாழ்வார். மின்னலைப் போல தோன்றி உடனே மறையும் அனித்தியமான வாழ்வை நான் விரும்புகிறேனே, இது ஏனென்று தெரியவில்லையே, ஒருவேளை இது என் தலையெழுத்தாக இருக்குமோ என்று அருணகிரி பெருமான் தன்னைத்தானே நொந்து கொள்கிறார். முருகன் பொன்னும் மணியும் போன்றவன். பொன்போல் அருமை வாய்ந்தவன், மணி போல் ஒளி வீசக்கூடியவன். பொன்னும் மணியும் இருந்தால் இவ்வுலக வாழ்விற்கு இன்பம், பொருளும் அருளும் இருந்தால் அவ்வுலக வாழ்வுக்கு இன்பம்.
பொருள் என்பது மெய்ப்பொருள். முருகன் எல்லாமாயிருப்பவன். இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாக்கியம் தருபவன். இகவாழ்வும் தருவான், பரவாழ்வும் தருவான். அவன் மெய்ப்பொருள் ஆனவன். வினைகளை ஒழித்து வீடு அளித்து அருள் செய்பவன். பொன்னார் மேனியனும் பொல்லா மணியும் மெய்ப்பொருளும் அருட்கடலுமான சிவபிரான் பிள்ளை, நிலையான மன்னன். அடியவர் அழைத்தால் உடனே பறந்து வர மயில் வாகனம் கொண்ட வானவன். அவனை விட்டு இந்த உலக வாழ்க்கைக்கு ஆசைப்படலாமா? கரும்பிருக்க இரும்பை கடிக்கலாமா? கனியிருப்ப காயை கவரலாமா? இது விதி பயன் என்று முடிவு கட்டுகிறார் அருணகிரியார். மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனெங்கிதுவோ? பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. குடிகளுக்கு மகிழ்வான வாழ்வளிக்கும் மன்னனைப் போல் அடியார்களுக்கு சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞானம் முக்தி பரகதியும் கொடுப்பவன் முருகன். முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீரும் என்பதால் முருகனிடம் முறையிடுகிறார் அருணகிரியார். விதி எழுதும் பிரமனை சிறையிலிட்ட முருகன் விதிக்கும் விதியானவன் என்பது அவருக்கு நன்றாகத் தெரியுமல்லவா?
மின்னே நிகர் வாழ்வை விரும்பி, மின்னே நிகர் வாழ்வை விரும்பியால் மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியில் பயன் இங்கிதுவோ? என்னே விதியின் பயனிங்கிதுவோ? பொன்னே மணியே பொருளே அருளே, பொன்னே மணியே பொருளே அருளே, மன்னே மயிலேறிய வானவனே, மயிலேறிய வானவனே, மயிலேறிய வானவனே. ஆ ஆ.
28ஆம் பாடல். ஆனா அமுதே. நமக்கும் இறைவனுக்கும் இடையில் ஒரு பெரிய திரை போடப்பட்டுள்ளது. அந்த திரை நம்முடைய கண்ணை மறைக்கிறது. நம்மால் இறைவனை காண முடியவில்லை. இந்த திரையை அகற்றினால் அருள் ஒளியாக இறைவனுடைய தீப தரிசனம் கிடைக்கும். இந்த திரை மிக பொல்லாதது. எடுக்க எடுக்க வளரும். எவ்வளவு பெரிய அறிஞனையும் முட்டாளாக்கிவிடும். இந்த திரைதான் மூலமலம் எனப்படும் ஆணவம். நான் செய்தேன், நான் பேசினேன், நான் சம்பாதித்தேன், நான் தான் பெரியவன், என்னை யாரென்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று பலவாறு பேச வைப்பது ஆணவம். இது பணத்தினால் வரும், பதவியால் வரும், படிப்பினால் வரும். பணத்தினால் வந்த ஆணவம் பணம் போனால் போய்விடும். பதவியால் வந்த ஆணவம் பதவி போனால் போய்விடும். படிப்பினால் வந்த ஆணவம் போகாது. ஏனென்றால் படிப்பு போகாது. அதனால் தான் படித்தவன் சூதும் பாவமும் பண்ணினால் போவான் போவான் ஐயோன்னு போவான் என்று சாபம் கொடுக்கிறார் மகாகவி பாரதியார். இந்த ஆணவம் செம்பில் களிம்பு போன்றது, முழுவதுமாக அழிக்க முடியாதது, ஆன்மாவோடு இரண்டரக் கலந்தது. இதன் ஆற்றல் அகல வேண்டுமானால் முருகன் திருவருள் பெற வேண்டும். ஓங்காரம் கண்டால் ஆங்காரம் அடங்கும், இல்லாவிட்டால் அடங்காது. இறை உணர்வு அதிகமாக அதிகமாக ஆணவம் குறையும். ஜீவபோதம் முனைந்து நின்றால் சிவபோதம் மறையும். சிவபோதம் முனைந்து நின்றால் ஜீவபோதம் குறையும். ஆணவம் அகன்றால் ஜீவன் குறுகி சிவமாகும். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனெனக் கருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே என்பது திருவாசகம். ஆணவம் குறைந்தால் தன்னை இழக்கலாம். தன்னை இழந்தால் தலைவனோடு இன்புறலாம். தன்னை இழந்தவர் முன் யானென்று சென்றிடும் காசிப்பிரான் என்பது குமரகுருபரர் பாடிய காசிக்கலம்பகம். தான் நின்று என்னை தனக்குள்ளே ஒளிக்கும், யான் நின்ற போது எனக்குள்ளே ஒளித்திடும் என்பது பண்டார மும்மணிக் கோவை. இறைவன் அருளினால் இறை உணர்வு வரும். அப்பொழுது நான் என்ற ஆணவம் இறைவனுக்குள் ஒளிந்து கொள்ளும். ஆணவன் தலையெடுத்தால் அதற்குள்ளே இறைவன் ஒளிந்து கொள்வான். இந்த பாடலில் யான் என்ற ஆணவத்தை விழுங்கி தனித்த பரமாய் எல்லாம் தானாகி நிலைத்திருக்கும் மேலான இறை நிலையை அனுபவித்துப் பாடுகிறார் அருணகிரியார். யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே என்கிறார். நானென்றும் தானென்றும் வேற்றுமையில்லாமல் தான் என ஒன்றேயாய் நிலை பெற்ற முருகனுடைய திருவருட்செல்வத்தை வெறும் தானாய் நிலை நின்றது என்று பேசுகிறார். நிலை நின்ற அது தற்பரமே என்கிறார். அது என்பது எது? மகா வாக்கிய பொருள் அது. இது பரம்பொருளை குறிப்பது. இந்த நிலையை நான் உணரலாமே தவிர பிறருக்கு நாவினால் சொல்ல முடியுமா என்பதை நவிலத்தகுமோ என்கிறார். பாலின் கண் நெய் இருந்தால் போல பரஞ்சோதி ஆலிங்கனம் செய்து அறவிழுங்கிக் கொண்டாண்டி என்பது பட்டினத்தார் அருட்புலம்பல். இப்படி விழுங்கியதுதான் கந்தர் தந்த அனுபூதி நிலை. இதை நவில முடியாது, அனுபவிக்கலாம். எங்ஙன் இருந்ததென்றெவ்வண்ணம் சொல்லுகேன், அஞ்ஞன் இருந்ததென்றுந்தி பர, அறியும் அறிவு அது என்று உந்தி பர என்பது திருவியலூர் உய்யவந்த தேவர் பாடிய திருவுந்தியார். இந்த அனுபூதி நிலையை அருளியவன் முருகன். அவன் ஆனா அமுது, கெட்டுப்போகாத அமுதம், என்றும் நிலை மாறாத அமுதம், உண்ண உண்ண தெவிட்டாத ஆறா அமுதம். அவன் அயில்வேல் அரசன். அயிலல் என்றால் உண்ணல். நம்முடைய ஆணவ மலத்தை கெடுப்பது கூர்மையான ஞானவேல். அவன் ஞான ஆகரன், மெஞ்ஞானத்துக்கு உறைவிடமானவன். ஆனா அமுதே, அயில்வேல் அரசே, ஞானாகரனே, நவிலத் தகுமோ என்கிறார் அருணகிரியார். ஆனா அமுது என்றும் இருக்கும் சத்து பொருள், அயில்வேல் அரசு சித்தாகிய அறிவு பொருள், ஞானாகரன் இன்பம் தரும் ஆனந்த பொருள். ஆக சத்து சித்து ஆனந்தம். சச்சிதானந்தமாகிய முருகனிடம் தான் பெற்ற அனுபூதி நிலையை சொல்ல முடியாத சுகம் என்று சொல்லிக் காட்டுகிறார் அருணகிரியார். ஆணவ அழுக்கடையும் ஆவியை விளக்கி அனுபூதி அடைவித்ததொரு பார்வைக்காரனும் என்ற திருவேளைக்காரன் வகுப்பு இந்த அனுபூதியோடு சேர்த்து நினைக்கத்தக்கது.
ஆனா அமுதே அயில் வேலரசே, ஆனா அமுதே அயில் வேலரசே, ஞானாகரனே நவில தகுமோ? ஆனா அமுதே அயில் வேலரசே, ஞானாகரனே நவில தகுமோ? யானாகிய எல்லை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே தற்பரமே.
29ஆம் பாடல். இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ. நமக்கு 2 தோள்கள், முருகனுக்கு 12 தோள்கள். நம்முடைய 2 தோள்கள் பூமாலை சூடுகின்றன. முருகனுடைய 12 தோள்களும் அருணகிரியாரின் பாமாலையை தாங்கி நிற்கின்றன. கந்தர் அலங்காரத்தில் முன்பு செய்த படிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் என்று பாடுகிறார். நாளென் செய்யும் வெனிதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே என்கிறார். பக்தி திருமுகம் ஆறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன் என்கிறார். இந்த பாமாலையை முருகன் தானே விரும்பி தன் தோள்களில் அணிந்து கொண்டான் என்கிறார். மற்போர் புரியும் தோள்கள் நான் புகழ்ந்து பாடிய சொல் மாலையை சூட்டி உள்ளன என்பதை மல்லேபுரி பன்னிரு வாகுவில், வாகு என்றால் தோள், மல்லேபுரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே என்கிறார். சிற்றடியும் முற்றிய பன்னிருதோளும் வைத்து திருப்புகழை முருகன்தானே பாடச் சொன்னான். பகைவரோடு போர் செய்வதால் மல்லேபுரி பன்னிரு வாகு என்றார். மற்பொரு திரள்புய மதயானை என்ற திருப்புகழ் நினைக்கத்தக்கது. முருகன் நான் பாடிய திருப்புகழ் என்ற தமிழ் பன்னீரையும் பொற்பதக்கங்களையும் கடப்ப மாலையையும் அணிந்து கொண்டான் என்பதை பழனி திருப்புகழில் பல பல பைம்பொற் பதக்கமாரமும் அடிமை சுழும் சொற்றமிழ் பன்னீரோடு பரிமளமிஞ்ச கடப்ப மாலையும் அணிவோனே என்று பாடுகிறார் அருணகிரியார். இப்படி அருள் செய்த முருகனிடம் அழகாக ஒரு வினாவை வைக்கிறார். முருகா, இல்வாழ்க்கை என்பது மாய வாழ்வு. அந்த மாயையில் என்னை சிக்க வைத்த நீ கொடியவனாகிய என்னுடைய அறியாமையை பொறுக்கவில்லையே, இது சரியா என்று கேட்கிறார். ஆணவ அழுக்கை அகற்ற உலகம், உடம்பு, மனம், இன்பங்கள் என்பவற்றை படைத்தவன் முருகன். துணியில் உவர் மண்ணை சேர்த்து அழுக்கை நீக்கும் சலவை தொழிலாளி போல ஆணவத்தை அகற்றும் முருகன் இல்வாழ்வில் நம்மை அதற்காக இட்டான். இந்த இல்வாழ்வினால் துன்புறும் ஆன்மாவின் அறியாமையாகிய குற்றத்தையும் அவன்தானே பொறுக்க வேண்டும் என்கிறார் அருணகிரியார். என்னுடைய அறியாமையால் யான் செய்யும் ஆசை, வெகுளி, மயக்கம் பற்றிய செயல்களை நீதானே மன்னிக்க வேண்டும். அப்படி மன்னித்தால் உன் தோள்களுக்கு இன்னும் பல பாமாலைகள் அணிவிப்பேன் என்று குறிப்பாக கூறுகிறார்.
இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேனறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிரு வாகுவில் எல் சொல்லே புனையும் சுடர்வேலவனே.
30ஆம் பாடல். செவ்வான் உருவில் திகழ் வேலவன். இறை இன்பம் இணையற்றது, அதை சொல்ல முடியாதது. இறை இன்பம் இணையற்றது, அதை சொல்ல முடியாது. உணரலாம். இறைவன் உணர்த்தினால் உணர்த்தியபடி உணரலாம். முருகன் செவ்வான் உருவில் திகழ் வேலவன். சிவந்த நிறமுடைய அந்திவானம் போன்றவன் என்பது ஒரு பொருள். ஞானப் பெருவெளியாயிருப்பவன் என்பது சிறப்பான மற்றொரு பொருள். ஞானத்தை செம்மை என்று குறிப்பிடுவார்கள். ஒவ்வாத மன்றுள் உமைகாண ஆடும் செவ்வானில் செய்ய செழுஞ்சுடர் மாணிக்கம் என்பது திருமந்திரம் 130ஆம் பாடல். இதையே மாணிக்க வாசகர் செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே என்கிறார். இத்தகைய முருகன் விளங்குகின்ற வேற்படையை உடையவன். என்னிடம் மோனத்தோடு குருவாக வந்து உபதேசித்த அந்த நாளில் என்னோடு கலந்து எதற்கும் ஒப்பில்லாதது என்று உணரும்படி சுவானுபூதியை தந்தான். நான் அதை சுயமாக அனுபவித்தேன். அவனால் உணர்விக்கப்பட்டு உணரக்கூடியவர்கள்தான் அவன் உணர்த்தியபடி அறிவார்கள். இதைத் தவிர பிறர் அறியும்படி எப்படி சொல்ல முடியும் என்கிறார் அருணகிரியார். அவன் செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாது அது என உணர்வித்தான். அதை அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு மற்ற ஒருவர்க்கு இசைவிப்பது என்று கேட்கிறார். ஞானோபதேசத்தை அனுபவிக்கலாம், சொல்ல முடியாது. உணரலாம், உணர்த்த நம்மால் ஆகாது என்பதை இந்த திருப்பாடல் விளக்குகிறது.
செவ்வானூருவில் திகழ்வேலவனன்று ஓவாததன உணர்வித்ததுதான் அவ்வாறறிவர் அறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கு இசைவிப்பதுவே, எவ்வாறொருவர்க்கு இசைவிப்பதுவே. ஏ ஏ ஏ ஆ.